அன்பானவர்களே, Magnificent Blessing YouTube channel மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன், தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். பிரியமானவர்களே, ஒரு மேட்ச் the following மாதிரி, அதாவது நம் தேவன் நல்லவர், அவர் நாமம் மகிமை உள்ளது. அதாவது நமக்கு ஒரே தேவன் தான், ஆனால் அவருக்கு நிறைய பேர். எத்தனை பேர் உங்களுக்கு தெரியும் பிரியமானவர்களே? அந்த பேரோட அர்த்தம் தெரியுமா? அப்படின்னா உங்களுக்கு ஒரு சவால். என்னோட யூடியூப் சேனலில் போஸ்ட்டுக்கு போங்க, கம்யூனிட்டி போஸ்ட்டுக்கு. அதில் ஒரு மேட்ச் the following கொடுத்துருக்கேன். அதாவது ஒரு இப்போ நேற்று தான், இன்னைக்கு காலையில் தான், தேவனுடைய நாமத்துக்கும் அதனுடைய அர்த்தத்தையும் குறித்து கரெக்டாக இந்த நாமத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி ஒரு 10 நாமத்தை, அவருடைய நாமத்தை குறித்து ஒரு மேட்ச் the following போட்டிருக்கேன். அந்த ஒரு குட்டி ஒரு டெஸ்ட் வச்சுருக்கேன், சேலஞ்ச் வச்சுருக்கேன். நீங்கள் அதில் போங்க, நீங்கள் அதில் நீங்களே வந்து மார்க் போட்டுக்கிங்க. 10க்கு உங்களுக்கு 9ஆ 8ஆ இல்லை 10க்கு 10ஆ, அந்த 10 மார்க்கை தயவு பண்ணி எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. அதுக்கு கீழே வர்ற கமெண்ட்டில் போடுங்க நீங்கள் எத்தனை மார்க் எடுத்தீங்கன்ட்டு. உண்மையிலேயே இது போல் வேறு எதை பற்றி நம்ம வந்து எந்த அதிகாரத்துலையா இல்லை வேறு எதை பற்றியெல்லாம் நம்ம வந்து பைபிளில் ஆழமாய் தெரிந்து கொள்வதற்கு என்ன செய்யலான்னு உங்களுடைய ஆலோசனைகளை நான் வரவேற்கிறேன். நான் உங்களை வாழ்த்துகிறேன். எனக்கு உதவி செய்யுங்க, சரியா? நாம் இணைந்து தேவனோட நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. God bless you.